ஹாய், இன்றைய ஸ்பெஷல் கேரளா இஞ்சி டீ எப்படி போடுவது வாங்க பார்க்கலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்துக்குவோம். 3 ஏலக்காய் பெரிய ஏலக்காய் எடுத்துக்குவோம். உரலில் போட்டுக்குவோம். ஏலக்காவை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா விதை நசுங்கிற அளவுக்கு நச்சுக்குவோம். இஞ்சி நைஸாக நல்லா நச்சுக்குவோம். நச்சிட்டு ஒரு வட்டா ஒன்று எடுத்துக்குவோம். முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்குவோம். தண்ணி பபுள்ஸ் வர நேரத்தில் 5 ரூபா டீ தூள் பாக்கெட்டு ஒன்று போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா கொதிக்க விடும்போது, கொதி வரும்போது இஞ்சியும் ஏலக்காயும் போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். அந்த நுரை கட்டுற வரைக்கும் கொதிக்கணும். டீ தூள் போட்டு கொதிச்ச உடனே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அந்த நேரத்தில் நம்ம காய வச்ச பால் ஒரு கிளாஸை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதித்த அளவு நமக்கு தேவையான அளவு சுகரை போட்டுக்கணும். போட்டு திருப்பி நல்லா மள மளன்னு கொதிக்க விடணும். நல்லா பொங்கி மேலே வரணும் டீ. திருப்பி ஆஃப் பண்ணிட்டு திருப்பி லைட்டாக பொங்க விடணும். இந்த மாதிரி பொங்கி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடணும். கேரளா டீ போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுவை வந்து அரை மணி நேரத்துக்கு தொண்டையில் நின்றுக்கிட்டே இருக்கும். கேரளா டீ போட்டு சாப்பிட்டு பாருங்கள்.